கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் பாதுகாப்பு வேலியை தாண்டி தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். தண்ணீரின் வேகம் அதிகமாக இருப்பதால் அருவிக்கு அருகே செல்ல வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கணேஷ் இணைகிறார். கணேஷ், திற்பரப்பு அருவியை பொறுத்தவரை அந்த பகுதியில எந்த அளவிற்கு தற்போது அருவியில தண்ணீர் கொட்டி வருகிறது, இதனால பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கும் எச்சரிக்கை என்ன?
கண்டிப்பாக தென்மேற்கு வங்கக்கடலில் ஏற்பட்ட அந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் நேற்று இரவு வரை கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல பகுதிகளில், ஒரு சில பகுதிகளில் சாரல் மழையும் பல பகுதிகளில் கனமழையும் பெய்து வந்தது. குறிப்பாக மலையோர பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக மாவட்டத்தின் முக்கிய அணைகளான பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து அதிகரித்த வண்ணமே காணப்பட்டது. இதையடுத்து நாற்பத்தி எட்டு அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையிலிருந்து வினாடிக்கு ஐயாயிரத்தி முப்பத்தி இரண்டு கன அடி உபரி நீரும், எழுபத்தி ஏழு அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணையிலிருந்து வினாடிக்கு ஐ ஐயாயிரத்தி எண்பத்தி ஏழு கன அடி உபரி நீரும் வெளியேற்றப்பட்டு வந்தது. இந்த இரண்டு அணைகளிலுமாக வினாடிக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி நூற்றி பத்தொன்பது கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் மாவட்டத்தினுடைய முக்கிய ஆறுகளான குறிப்பாக தாமிரபரணி ஆறு, கோதையாறு, பரளியாறு மற்றும் நீர்நிலைகளில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கோதையாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலமான திற்பரப்பு அருவியில பாதுகாப்பு வேலியை தாண்டி சிறுவர்களுடைய நீச்சல் குளம் இதெல்லாம் மூழ்கடித்து தண்ணீர் வேகமாக ஆர்ப்பரித்து கொட்டி வருவதால சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் குளிப்பதற்கான தடை நேற்றே அறிவிக்க நேற்றும் தடை அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்றும் தற்போது அந்த தடையானது தொடர்கிறது. இரண்டாவது நாளாக நீடிக்கிறது. மேலும் தண்ணீரின் வேகம் மிகவும் அதிகரித்து காணப்படுவதால பொதுமக்கள் வந்து அந்த அருவிக்கு அருகில் மிக அருகில் செல்ல வேண்டாம் என்கின்ற மாவட்ட நிர்வாகம் சார்பில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கு. தொடர்ந்து வந்து மழை தற்போது சற்று ஓய்ந்திருந்தாலும் அணைகளில் இருந்து உபரி நீரானது தொடர்ந்து வெளியேற்றப்பட்டு வருவதால் தண்ணீரின் வேகமும் அதிகரித்த வண்ணமே காணப்படுகிறது.
திற்பரப்பு அருவியில் இந்த அளவிற்கு தண்ணீர் கொட்டி வரக்கூடிய நிலையில இந்த அருவி செல்லக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளுடைய நிலை தற்போது என்னவாக இருக்கிறது?
தற்போது அருவி அருவி இருக்கக்கூடிய அந்த அருவி அருவியிலிருந்து தண்ணி ஓடக்கூடிய அந்த ஆறுகளில் தான் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கே தவிர அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் இதுவரைக்கும் பெரிய அளவில் பாதிப்பு என்பது இல்லை இல்லை என்பதை நம்ம நம்ம நேரடியாக பார்க்க முடிந்தது. பெரிய அளவில் இதுவரைக்கும் அதாவது இந்த இந்த மாதிரியான அணைகள்ல உபரி நீர் அதிக அளவில் பத்தாயிரம் கனஅடி அப்படி திற திறந்து விடும்போது முக்கியமாக வைக்கலூர் இந்த பகுதிகளெல்லாம் குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் உடனே வந்து ஏறும். ஆனா இன்று தற்போது வரை இந்த இந்த நிமிடம் வரை வந்து பெரிய அளவில் தண்ணீர் வீடுகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வரல அப்படிங்கிறத நம்முடைய தகவல் வந்து உறுதிப்படுத்துது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.